வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவுகளால் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, ஆகஸ்ட் 15 புடின் அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் சந்தித்தது, அலாஸ்காவிலே சந்தித்த விடயங்கள், அது அவர்கள் தரையிறங்கியது, எல்லா விடயங்களும் முன்னைய பதிவினூடாக பார்த்து விட்டோம். ஆனால் அந்த பேச்சுவார்த்தை வெற்றியில் முடிவடைந்திருக்கிறதா, தோல்வியில் முடிவடைந்திருக்கிறதா, என்ன நடந்தது என்றது மிகச் சுருக்கமாக பார்ப்போம். உங்களுடைய அறிவு தேர்வைக்காகவும் அங்கே நடந்த விடயங்களை அலசி ஆராய்வதற்காகவும். ஆம் உறவுகளே, அலாஸ்காவிலே நடைபெற்ற டொனால்ட் ட்ரம்பிற்கும் விளாடிமிர் புடினுக்கும் இடையிலான சந்திப்பு வெற்றியிலேயா தோல்வியிலேயா முடிந்ததென்றால் இரண்டும் இல்லை, இரண்டுக்கும் நடுவிலே. இந்த சந்திப்பினுடைய நோக்கம் உக்ரைனிலே நடைபெறுகின்ற ரஷ்யாவினால் தொடுக்கப்பட்ட போர் 3 ஆண்டுகளையும் தாண்டி நடைபெற்று அங்கே மிக பெரும் சேதங்களும், அதைவிட உக்ரைனுடைய பல பகுதிகளை ரஷ்யா ஆக்கிரமித்து வந்ததும், அதனுடைய உக்ரைனுடைய அதிபர் செலன்ஸ்கி அவர்கள் வந்து நேட்டோ படையிலே சேர்வதான முடிவை அடுத்து ஏற்பட்ட போர் தொடர்ந்து 3 வருடமாக நடைபெற்று வருவது அங்கு பொருளாதார சிக்கலையும் நில இழப்பையும் அதைவிட மக்களுடைய பேரழிவுகளையும் வந்து சந்தித்து வந்தது. இந்த வகையிலே அதை நிறுத்துவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பிரச்சாரத்திலே, தேர்தல் பிரச்சாரத்திலே குறிப்பிட்டாலும் கூட அதை நிறுத்த முடியவில்லை. ரஷ்யாவுக்கு காலக்கெடுவை கூட விடுத்திருந்தார். அதுவும் ரஷ்யாவை நோக்கி காலக்கெடு விடுத்திருந்தார். அதுக்கும் ரஷ்யா அடிபணிவதாக தெரியவில்லை. அதைவிட ரஷ்யாவினுடைய நட்பு நாடுகளுக்கு பொருளாதார இறுக்கங்களை கொண்டு வந்தார். அதற்கும் ரஷ்யா தளரவில்லை. இந்த நிலைமையிலே அலாஸ்காவிலே வந்து ட்ரம்ப் அவர்கள் அழைத்து பேச விருப்பப்பட்டார். அதன்படி ட்ரம்ப் புடின் சமிட் என்ற துணைப்பொருளே அலாஸ்கா 2025 என்ற தோரணையிலே வந்து நடைபெற்றது. இதன்போது விளாடிமிர் புடின் அவர்கள் வந்து மாஸ்கோவிலே இருந்து வந்தடைந்தார் அலாஸ்காவை. செங்கம்பள வரவேற்பு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்டிருந்தது டொனால்ட் ட்ரம்ப் அவர்களினால். அவர் செங்கம்பள வரவேற்பிலே இருந்து அலாஸ்கா 2025 என்ற அந்த மேடைக்கு வருகின்ற பொழுது B2 ரக பொம்பர்கள், அமெரிக்காவினுடைய அதிசக்தி வாய்ந்த ராட்சத பொம்பர்கள், பறவைகள் போல இருக்கிற ராட்சத பறவைகள் புடினுடைய தலைக்கு மேலால் போனது. அதை புடின் சர்வதா சாதாரணமாக மேலே பார்த்தார், திரும்பியும் பார்த்தார், என்ன ஏதுவென்று பார்த்தார். ஆகவே அது வந்து தலைக்கு மேலாக சென்றது. அதை வந்து வினவினார். சல்லாகிக்கும் போது அதை வந்து ட்ரம்ப் அவர்களிடம் வினவியிருந்தார். இதன் பிறகு உட்சென்றவர்கள் வந்து சுமார் ட்ரம்ப் தரப்பும், ட்ரம்பினுடைய பிரதிநிதிகள், அதைவிட புட்டினுடைய பிரதிநிதிகள் என்று அரச பிரதிநிதிகள் எல்லாருமே கையிலாக கொடுத்து மூடிய அறைக்குள்ளே, இதைத்தான் பார்க்க வேண்டும், செய்தியாளர்களுக்கு முன்னிலேயே அல்ல, மூடிய அறைக்குள் சுமார் 2.75 மணித்தியாலம் பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. எந்த இடைவெளியும் எடுத்துக்கொள்ளாமல் தொடர் பேச்சுவார்த்தைகளாக இடம்பெற்று முடிந்திருக்கிறது. ட்ரம்ப் அவர்களினால் என்ன கதைக்கப்பட்டது, புடின் அவர்களினால் என்ன பதிலளிக்கப்பட்டது என்பதெல்லாம் பெரும்பாலும் ரகசியமாக பேணப்பட்டிருக்கின்றன. இதன் பின்னர் வந்து ஊடகவியாளர்களை சந்தித்திருந்தார். ஊடகவியாளருடைய கேள்விகளுக்கு வந்து புடின் அவர்கள் பதிலளித்திருந்தார். அதை விட ட்ரம்ப் அவர்களும் பதிலளித்திருந்தார். அதைத்தான் இங்கே மேலோட்டமாக பார்க்க போகின்றோம். ஏன் வெற்றியில் இல்லை தோல்வியில் இல்லை என்றால், புடின் அவர்கள் பேசுகின்ற பொழுது டியர் மிஸ்டர் பிரசிடென்ட் என்று பேசினார். அதாவது வந்து நட்பு ரீதியாக பாராட்டி பேசினார் ட்ரம்ப் அவர்களை. இதற்கு முதல் இரு நாடுகளும் எவ்வளவு விரோதிகளாக இருந்தாலும் பேசியிருந்தார். புடினுடைய தோரணை என்ன விஷயம் என்றால், ட்ரம்ப் அவர்கள் அதிபராக இருந்திருந்தால் இந்த உக்ரைன் போர் தவிர்க்கப்பட்டிருக்கும், தேவையில்லாத ஒன்றென்று கருத்துரைத்திருந்தார். இதுதான் உண்மை. ஏனென்றால் ட்ரம்ப் வந்து போரை விரும்பாதவர். முன்னரே வடகொரிய அதிபருடன் சேர்ந்து கைலாக கொடுத்து வரலாற்று சம்பவ ரீதியான நிகழ்வுகளை நிகழ்த்தியிருந்தார். அவர் வந்து இருக்கின்ற பழைய காலத்தில் கூட போர்கள் பெருசாக இருக்கவில்லை. அந்த பின்னணியில் உக்ரைனுக்கு மேலான போரை வந்து தணிக்க வேண்டும் என்று அவர் விரும்பியிருந்தார். அதன் பின்னணியில் வந்து புடின் அவர்கள் சிலாகித்து பேசியிருந்தார். ட்ரம்ப் அவர்கள் அதிபராக இருந்திருந்தால் இந்த போரே தேவையில்லை, அதாவது வந்து நேட்டோவில் சேர்ற விஷயத்தை வந்து அவர் ஏதாவது பேச்சுவார்த்தை மூலம் தவிர்த்திருப்பார் என்பதுதான் தோரணை. இதன் மூலம் ட்ரம்ப் அவர்கள் உச்ச நிலைக்கு சென்று விட்டார். அதைவிட ஒன்றை சொல்லியிருந்தால், மிஸ்டர் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே, நீங்கள் மொஸ்கோக்கு அடுத்த முறை விரைவில் வர வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருந்தார். அதற்கு டொனால்ட் ட்ரம்ப் தலையசைத்திருந்தார். இதனுடைய தோரணை என்னவென்றால், இந்த பேச்சுவார்த்தை எதுவுமே இல்லை, இன்னும் இருக்கின்றது, அது மொஸ்கோவில வச்சுத்தான்
Thank you very much, Vladimir.
Next time in Moscow.
முடிவெடுக்க வேண்டும் என்றுதான் புடினுடைய அழுத்தம் திருத்தமான ஆழமான கருத்து.
Oh, that's an interesting one. I don't know. I'll get a little heat on that one, but I could see it possibly happening.
அதைவிட புடின் அவர்கள் வந்து மேலோட்டமாக ஒன்றை கீழ் அடிக்கோட்டு காட்டியிருந்தார்.
Thank you very much, Vladimir.
Thank you.
And
இந்த ஊடகவியாளருடைய கேள்விக்கு இது பேச்சுவார்த்தை, உக்ரைன் போர் வந்து நிறுத்தப்படுவதற்குரிய பேச்சுவார்த்தையுடைய ஒரு தொடக்க புள்ளி என்பதைத்தான் அடிக்கோட்டிருந்தார். அதாவது வந்து இது வந்து வெற்றி அளிக்கவில்லை, இந்த பேச்சுவார்த்தை பூர்ணப்படவில்லை, இது அந்த போரை நிறுத்துவதற்குரிய வந்து தொடக்க புள்ளி, இது வந்து நீளும், அது மொஸ்கோவில் வைத்து முடிவெடுப்போம், ஆகவே மொஸ்கோவுக்கு வாருங்கள் என்ற அழைப்பினுடைய தோரணை இங்கே வைத்து முடிவெடுக்க முடியாது, தொடக்க புள்ளி மொஸ்கோவிலே வைத்து நாங்கள் இதற்குரிய முடிவுகளை பேச்சுவார்த்தை மூலம் எட்டுவோம் என்று புடின் அவர்கள் ட்ரம்ப் அவர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். மிக சீக்கிரமாக மொஸ்கோவுக்கு ட்ரம்ப் அவர்கள் பறக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அது ஏது நிலைமைகள் இருக்கின்றன. அது இந்த வருட இறுதிக்குள்ளோ அல்லது அடுத்த வருட ஆரம்பத்தில் நடக்கலாம். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம், புடின் அவர்கள் அலாஸ்காக்கு வர முதல் 2-3 மணித்தியாலத்துக்கு முன்னர் 90க்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல்கள், 70க்கும் மேற்பட்ட ட்ரோன் தாக்குதல்கள் வந்து உக்ரைனில் வந்து மிசைல் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. அதன் பின்னர் அவர் வந்து இறங்கியிருக்கிறார் புடின் அவர்கள். அதனுடைய செய்தி பலமானது. அதாவது நீங்கள் இந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் பயந்து வரவில்லை, அதாவது வந்து நாங்கள் போரை நடத்துகின்றோம், நேட்டோவிலே வந்து உக்ரைன் சேர்வதும் அவருடைய சண்டித்தனத்தை அடக்குவதற்காகவே ஒழிய வேறொன்றும் இல்லை, இது பேச்சுவார்த்தையினுடைய தொடக்க புள்ளியே ஒழிய இது வந்து முடிவு செய்யப்பட்டது அல்ல என்ற தோரணைகள் இங்கே காட்டப்பட்டிருக்கின்றன. அதைவிட டொனால்ட் ட்ரம்ப் அவர்களிடம் வந்து வினவிய போது இந்த பேச்சுவார்த்தை வெற்றியளித்திருக்கிறது, நட்பு ரீதியான சந்திப்பு, இருவருமே வந்து பல விடயங்களை கலந்துரையாடியிருந்தோம், இது வந்து மொஸ்கோவுக்கு வருவதற்கு அழைப்பு விடுத்திருக்கிறார், நாங்கள் இந்த பிரச்சனையை வந்து கொண்டு தீர்ப்போம் என்று. ஆகவே இது வந்து புடினுக்கு ஒரு நல்ல சமிஞை, அதாவது வந்து ஒரு அலாஸ்காவிலே அமெரிக்க பிராந்தியத்துக்குள்ளே வந்து சந்திக்கின்ற, அதாவது முன்னே அமெரிக்க அரசாங்கங்கள் அவருக்கு பிடியாணை விடுவிக்க வேண்டும், போர்க்குற்றவாளி என்றெல்லாம் கருத்துரைத்தவர்கள் இன்று அந்த தேசத்திலே அந்த கொடிக்கு பக்கத்திலேயே வந்து நின்று பேசுகின்ற ஒரு தைரியத்தோடு புடின் வந்திருக்கின்றார். அதைவிட மிக பிரம்மாண்டமான பாதுகாப்போடு ட்ரம்ப் அவர்கள் தரையிறங்கி தன்னுடைய நாட்டிலேயே அமெரிக்க விமானங்கள் வான்படைகளுடைய பாதுகாப்புடன் யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவினுடைய தனி விமானத்திலே அவருடைய செக்ரட்டரிகள் அவருடைய பிரதிநிதிகள் சகிதம் வந்து களமிறங்கி இருக்கிறது அவதானிப்புக்குரியது. அதைவிட இன்னும் ஒரு விஷயம், ட்ரம்ப் அவர்களுடைய முகம், அதாவது பேச்சுவார்த்தை, அவர் நினைத்தார் தான் அறிவித்ததன் படி வந்து ரஷ்யா இணங்கி கொண்டு போரை நிறுத்தும், உலகுக்கு ஒரு பெரிய செய்தியை சொல்லலாம், ட்ரம்ப் அவர்கள் தீர்மானித்தார், அது அப்படியே போர் நின்று விட்டதென்று. ஆனால் ரஷ்யா தெளிவாக இருக்கின்றது, இது தொடக்க புள்ளியை ஒழிய முடிவு புள்ளி அல்ல. இதற்குரிய முற்றுப்புள்ளி மொஸ்கோவிலே வைத்து வைக்கப்படும். அதாவது ஆக்கிரமிக்கப்பட்ட உக்ரைன் பகுதிகள் ரஷ்யா வசமே மீளலாம். அதைவிட புடின் அவர்கள் இன்னும் ஒன்றை சொல்லியிருக்கின்றார். என்ன விஷயம் என்றால், நாங்கள் உக்ரைன் மக்கள் ஏற்படுகின்ற பேரழிவுகள் பற்றியும் கரிசனை கொண்டிருக்கிறோம், இதற்கு நாங்கள் முடிவு கட்டத்தான் வேண்டும் என்று. ஆகவே மொஸ்கோவில் நடக்கின்ற அடுத்த சந்திப்புக்கிடையில் பல ராஜதந்திர மாற்றங்கள் நடைபெறும். ஆகவே இந்த பேச்சுவார்த்தை உண்மையிலேயே, அதாவது ட்ரம்பினுடைய நோக்கத்திலே வெற்றி பெறவில்லை. புடின் அவர்களுக்கு மிக சாதகமான விஷயத்தை தான் அவர் வந்த தெளிவான விடயமாக, தெளிவான சிந்தனையோடு வந்து தெளிவான பதிலை அளித்து விட்டு சென்றிருக்கிறார். இனி மொஸ்கோவில் தான் எல்லாம் நடக்கும். ஆகவே போர், உக்ரைன் போர் இன்னும் முடிந்த பாடில்லை. அதைத்தான் இந்த உலக மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த போர் தொடர்ந்தும் நடக்கும். ஆனால் அதற்கிடையிலே வந்து வேறு ராஜதந்திர நகர்வுகளும் பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று மொஸ்கோவிலே இதற்குரிய முற்றுப்புள்ளிகள் வைக்கப்படலாம். பார்ப்போம், பொறுத்திருந்து. மீண்டும் அரிய பதிவினூடாக சந்திக்க தொடர்பில் இருங்கள். நன்றி, வணக்கம்.